வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மழைனால இங்கே உள்ள மக்கள் வந்து சாப்பிட முடியல, வாங்க முடியலை. நாங்கள் இன்னும் 100 பேருக்கு சாப்பாடு வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஹோட்டலில். அந்த சாப்பாடை வாங்கி அங்கே வெளியே உள்ள ஆளுகளுக்கு 100 பேருக்கு கொடுத்தாச்சு. இங்கே உள்ள ஆளுகளுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்குறதுக்காண்டி ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி வாங்கி இப்போ எல்லா மக்களும் வந்துடுவாங்க. வந்தோடனே நாங்கள் சாப்பாடு. இந்த சாப்பாடுக்கு காரணமே மக்கள் நீங்கள் தான். உங்களால் தான் என்னால் இந்த உதவி பண்ண முடிஞ்சிச்சு. உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இப்போ வந்து மக்கள் வந்தோடனே நாங்கள் சாப்பாடு கொடுத்துருவோம். இங்கே உள்ள மக்கள் வீடுகள் எல்லாமே தண்ணியில தான் இருந்தது. ஆனால் அவங்க சமையல் பண்ணி சாப்பிட முடியாமல் ஒரு காய்கறி எது இல்லாத சூழ்நிலையில தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் சாப்பாடு பந்தி வச்சு கொடுக்க போகிறோம்.
இதுக்கு எல்லாத்துக்குமே முழு காரணம் உங்களால தான். ரொம்ப ரொம்ப நன்றி.
உங்க எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
அது தூரப்படு இந்த.
எல்லாமே சைவ சாப்பாடு தான். ஏன்டா நாங்கள் எல்லாருமே விரதங்கள் இருக்கிறனால நாங்கள் சைவ சாப்பாடே ரெடி பண்ணிட்டோம்.
இருக்கன்குடி மாரியம்மனுக்கு விரதம் இருக்கிறாங்க. அதனால நாங்க சைவ சாப்பாடு, இந்த சாப்பாடு கூட நிறைய இடத்துல கிடைக்க மாட்டேங்குதுங்க.
எங்களுக்கு இப்போ
இப்படித்தான் எங்களைய மாதிரி நிறைய பேர் உதவி பண்றாங்க. எங்க மக்களுக்கு நாங்க செய்யணும்னு நினைச்சோம். அதுவும் உங்கனால தான். நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் நான் உதவி பண்றேன் என் மக்களுக்கு. இன்னும் நாங்க நிறைய ஹெல்ப் பண்ணணும்னு இருக்கோம் எங்க ஏரியாவுக்கு. இது ஒரு ஆள் வந்து வாங்கி வாங்கி கொடுத்தோம்.
ஏம்மா, எல்லா பேரும் ஹோட்டல்ல தான் வாங்கியிருக்கு, வீட்டுல இல்லைன்னா. ஆமா.
சமைக்கவே முடியாது இதுல, வரவே இல்லை.
பாத்திரங்களை பாத்துக்கோங்க.
ஆமா, வாங்கிட்டு போயிருங்க பாட்டி.
வாங்க பாட்டி, வந்து.
கொடுத்துட்டு வந்து வாங்குங்க. ஆ சரி, வந்து வாங்குங்க, வாங்க.
ரசத்துக்கு
அப்படி சாப்பாடை கொடு. அப்பளம் மதந்துரும் மழை மழைன்னு.
ஆமா, நான் வந்து அதுக்கு என்ன செய்ய? கொண்டா, கொண்டா. இந்தாம்மா, கொண்டாங்க. இங்கிட்டு ஒரு ஆளு. இந்த வாங்க, இந்த இங்கிட்டு ஓடியா. இந்த வத்த குழம்பு கரண்டியில.
ரசம்.
இந்த ரசம் ஊத்திட்டேன்.
சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்பு, உருளைக்கிழங்கு கூட்டு, முட்டைகோஸ் பொரியல், ரசம், இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். அப்பளம்.
ஊத்துங்கண்டா.
ஏ, தட்டு கொடுங்க.
அப்படியே வரிசை அப்படியே வாங்கிக்கோங்க வரிசை அப்படியே.
யார்கிட்ட குடு ஒரு ஆள். இந்த எடு எடு அப்பளத்தை.
அப்பளத்தை உன் கைக்கிட்ட வச்சுக்கோ.
குடு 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 குடு.
யாருக்கு சொன்ன?
குடு அந்த யார்கிட்ட ஒரு ஆள்கிட்ட குடு.
பிள்ளைகளுக்கு பார்த்து.
என்ன என்ன கீழே வந்துட்டு. நாங்கள் பார்சல் பண்ண சொன்னோம், ஆனால் பார்சல் பண்ண முடியலை. எல்லாம் நிறைய ஆர்டர்கள் வந்தனால எங்களால் போட முடியாதுன்னு ஹோட்டலில் சொல்லிட்டாங்க. அதனால தான் தட்டுலேயே நாங்கள் வச்சு கொடுத்துட்டோம். இதுவும் ஒரு நல்ல இதாக நாங்கள் விரத சாப்பாடு சாப்பிட்றோம்.
கூட்டு வச்சுட்டு அப்பளத்தை கொடு.
மூடி வைக்க.
அப்பளத்தை மூடி எப்படி மூட முடியும்?
அவங்க பண்ண செய்யறதாலும் நாங்கள் செய்யறோம் சித்தி.
தட்டு இல்லாம இருக்குது.
கொண்டால உங்கட்டு வாழ.
ஊத்து சாம்பார் வீட்டில் உள்ள.
கையில வச்சு விட்டுட்டான். குட. இந்த ரசத்தை ஊத்துல. குட யாருக்கு? உனக்கா? அந்த அங்கிட்டு பா இந்தா. ஊத்து. சும்மா எடு எடு.
ஏன் மோர் வேணுங்கிறவங்க மோர் வாங்கிக்கோங்க.
ஊத்து இந்த அங்கிட்டு ஊத்து. கூட்டு வச்சு குடு இந்த அரை
போ. பாப்பா இங்க பாரு, இங்க.
எங்களுக்கு உதவி பண்றதுனால தான் நாங்க இப்ப எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்து நாங்களும் சாப்பிட
எப்படில ஊத்து வைக்க.
கீழே உட்காந்துக்கோ பாப்பா, உட்காந்து சாப்பிடு. நல்லா இருக்கா சாப்பாடுனா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
இந்த அப்பளத்தை எடுத்து கொடு, அப்பளத்தை எடுத்து.
அப்பளத்தை எடுத்து கொடு வேண்டாம். டக்கு டக்கு.
தண்ணி மோந்துட்டு வந்து கொடுப்பானு நம்ம வீட்டுல.
மதினி கொஞ்சமா வச்சு கொடுப்பீங்களா? அந்த அண்ணனுக்கு வச்சு கொடுங்க.
இந்தாங்க.
மேடம் குடுமா.
இந்தாங்க.
நான் ரெண்டு
இல்ல இந்த கலக்கிட்டு ஊத்துல ரசம்.
எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
சொல்லுங்க ஆளுகளை.
வாங்கு வாங்கு, அப்படியே வாங்க. நின்றுகிட்டே நிக்கிறா, வாங்கு.
இந்தாங்க மருமையனே. வாங்குங்க, சும்மா
நான் நம்ம வீட்டு கரண்டி எங்க?
கரண்டி கிடக்கு நம்ம வீட்டுல. பறந்தாம எப்படியே பிடிச்சுக்கோ. அப்படி வச்சு பிடிச்சா அப்படி பிடிச்சுக்கோ.
லோட்டா இல்ல இல்ல லோட்டா இருந்தாவில.
ஏய் அந்த கையா
அப்பளம் எடுத்து கொடுங்க எனக்கு. இந்த கையில.
இந்தா கொஞ்சம் தண்ணி மாமாவுக்கு மோந்துட்டு வந்து கொடு.
ஏலா தப்ப மயனா.
கொஞ்சம் கொஞ்சமா வைங்கக்கா. ஆமா, அங்க போனு சொல்லிட்டேனே.
எல்லாமே ஹோட்டல்ல உள்ளது தாம்மா. எதை
இந்த ரசத்தை ஊத்தி விடு. வேணாம் வேணாம், இந்த சாம்பார் ஊத்திருக்கல இருக்கட்டு.
இந்தாங்க மருமேனே.
வாங்க, வாங்க.
ஓடியா ஓடியா.
அவனையெல்லாம் காணோம், இங்கிட்டு வாங்கல.
அவங்கள தான் அப்பவே அனுப்பி வச்சாச்சுமா, போய் பார்த்து சொல்லிட்டு வாங்கன்னு.
அப்பளம் ரசம்.
இந்த
ரசம். போ போ, வீட்டுக்கு போ, வீட்டில் போய் சாப்பிடு போ. இந்த குடும்பம் வரலையா? ஆ ஆ நைட் போயிட்டீங்களா?
நல்லா இருக்கா மனோ? நல்லா இருக்கா? நல்லா இருக்காளே? சாப்பாடு நல்லா இருக்கா?
பார்த்துக்கோ வெள்ளையம்மா.
ஏ சுல்லா அண்ணா சொல்லிவிடு.
ஒரு கரண்டி.
ரசம் ஊற்றிட்டாங்க.
நான் எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. உண்மையிலே சரியான வேற லெவல் தாங்க. நல்லா டேஸ்டா இருக்கு. நீங்க வந்து எனக்கு செய்ய போய் தான், நீங்க உதவி பண்ண போய் தான் நான் வந்து எங்க ஏரியா மக்களுக்கு இந்த சாப்பாடு உதவியை நான் பண்றேன். உங்க எல்லா பேர்த்துக்கும் கோடியான நன்றிகள்.
லெமன் சாதம் சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு அதே ஒரு சில பேர்த்துக்கு கிடைக்காம இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு லெமன் சாதத்தை தான் கிண்டி கிண்டி சாப்பிட்டோம். இப்போ தாங்க சாம்பார் சாதம், ரசம், கூட்டு, அப்பளம்னு சாப்பிட சொல்ல மனசு ரொம்பவும் சந்தோஷமா இருக்குது. எல்லாத்துக்குமே காரணம், முழு காரணம் நீங்கள் தான். நீங்கள் நம்மளுக்கு வந்து ஆதரவு கொடுக்க போய் தான், நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்க போய் தான் எங்களுக்கு இந்த உதவி எல்லாத்தையுமே நம்ம பண்ண முடிஞ்சிருக்கு. 100 சாப்பாடு இன்னும் இது ஒரு 100 சாப்பாடு தான் எங்கள் ஏரியாவுக்கு 100 பேர் இருக்கும். 100 பேர்த்துக்கு தான் இந்த சாப்பாடு பண்ணியிருக்கோம். மற்ற இன்னொரு 100 பேர்த்துக்கு வந்து வெளியே வந்து நாங்கள் செஞ்சுட்டோம். அதை வந்து வீடியோ எடுக்க முடியலை மழைனால. எதுவும் நினச்சிக்கிறாதீங்க.
வாப்பிள எப்படி சோத்தைக்கோ. நம்ம வீட்டில் மூடியே கிடக்கு.
இப்போ தான் வாராக ஒவ்வொருத்தவங்களா.
ராஜா வராது, அம்மாளுக்கு எல்லாரும் வேறதான் இருக்கு.
இந்த இருக்கு, எல்லாருமா இருக்கும்.
ஆமா, ராஜால அங்கிட்டு இருக்குது. இருக்குதுங்களா?
இல்லம்மா, சாலக்குள்ள மட்டும் போட்டிருந்தாரு. அவரும் மாவு சாப்பிட்டாரு.
குடித்தா இந்த வாரம் அப்பளத்தை எடுத்து.
காற்றுல.
அப்பளத்தை எடுத்து கொடுத்தா.
காற்று பறந்து.
இந்த சாப்பாடுக்கு என் புள்ள கேமண்டுல போய் கடந்துட்டு சாயங்காலம் வந்து காலை கட்டி பிடிச்சிட்டு அழுவுது. இன்னும் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. சாப்பாடு கொடுக்காம.
கரண்டி கரண்டி.
மட்டும் வாங்க. ஆமா, அது எல்லாம் கொண்டு வர முடியாது. எல்லாத்தையும் கலப்படம் பண்றாங்களா? அதே எப்படி நம்ம ஹோட்டல்ல
ஆமா, எல்லாத்தையும் காலி பண்ணல, வேற எப்படி பண்ண?
ஏன் மோர் வேண்டாம், அந்த லோட்டாவில ஊத்தி கொடு.
என்னத்த?
குடிச்சிட்டு போங்க. எங்க நிக்கல இந்த பாப்பாவுக்கு ஊற்றி கொடுங்க.
சாய்க்கல, அது சரிஞ்சிருது. நானா இது பண்றேன்.
மூடி வை, மூடி வை, தாளை வச்சு.
அங்கிட்ட ஆளு இருந்தா சொல்லுங்க என்ன.
இப்போ மூடி.
எல்லாமே ஹோட்டல்ல உள்ளதுதான்.
அதில் உள்ள அப்பளத்தை.
அப்பளம் தான் மறந்து போய் இருக்கு.
இந்த இப்போ காற்றுக்கு.
வேற யாரு இருந்தா வர சொல்லி விடுங்க. ஆம்பளை ஆளு பொம்பளை ஆளு யார் இருந்தாலும்.
கரண்டி எப்படி மேலே.
ஏ வாங்குங்க.
போ.
நீ சும்மா இரு பாப்பா. அதில் தட்டெடுக்கும்.
போ.
தட்டை கீழே போட்டு
சும்மா இது
சட்டை அந்த பையன் கடிச்சுக்கிட்டே இல்லை.
இந்த தட்டை பிடி பாப்பா.
ம், வைங்க, வச்சு விடுங்க.
அந்த மோரை தூக்கி கொடுங்க.
இந்த மோர் மோர் வேணுமா?
மோர் வாங்கிட்டு போங்க.
சிந்திராத, மெதுவா கொண்டு போ. வாங்க. ஆள் இல்லையா? பயலுல போய் 2 நேரம் சொல்லியாச்சுமா போனது.
குலசனை விடு.
சொல்லியாச்சு. ஆள் இல்ல.
சொல்லிட்டாங்க.
போயிட்டு
கையில பிடிங்க.
நான் நம்புறோம் அப்படி.
வண்டியை போட்டு பஞ்சர் ஆக்குறது.
இங்க பாருங்க கிளைமேட்டை, மழை மறுபடியும் வருது. வெறிச்சிச்சிங்க, மழை வெறிச்சிட்டேன்னு சந்தோஷப்பட்டோம். ஆனால் மறுபடியும் மழை வந்துக்கிட்டு தான் இருக்கு.
வண்டி என்னெல்லாம் அந்த கார்.
என்ன அவங்களுக்கு காசு கிடைக்கலையா? அதனால நான் மெதுவா நாளைக்கு பார்ப்போம்ட்டாங்க.
அந்த அப்பளம்
பறக்குது.
வந்து வாங்கிட்டு போங்க.
கீழே விழ.
மழை வேற வருது பாருங்க. ரொம்பவே சிரமத்தில் அனுபவிச்சிட்டோம்.
இதா இருக்குது இலசம்.
மழை அடித்து ஊற்றுதுங்க.
இல்ல வா. கடையோட முடியாது.
இந்த ஆப்பில் மழை வருது.
அப்பா தண்ணி
வண்டி வந்து தூக்கு, வண்டியில தூக்கு. நீ அப்படியே உட்காந்து நீ.
அந்த ட்ராப்ஸே எடுத்துட்டு வா.
திரும்ப உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்க போய் தான் என்னால் இங்கே உள்ள மக்களுக்கு எல்லா பேர்த்துக்கும் உதவி செய்ய முடிஞ்சிச்சு. ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த ரொம்ப என் மனசார உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.